பையன் வந்து B.Com CA வந்து பையன் வந்து B.Com CA பண்ணிட்டு இருக்கான்.
சரிங்க சார்.
செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு தேர்ட் இயர் முடிச்சுட்டு இப்போ டேரக்டாக CA attend பண்ணலாமா எப்படி?
நிச்சயமா நிச்சயமா படிக்க முடியும். அதாவது இவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவருடைய மகன் வந்து B.Com CA இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நிச்சயமா படிக்க முடியும். இந்த படிப்புகளுக்கு வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி அப்படின்றது CA. Okay, ஆனா வந்து நீங்க சாரி குறைந்தபட்ச கல்வி தகுதி அப்படின்றது +2 பாஸ். ஆனா உங்களுடைய மகன் வந்து இப்போ B.Com படிச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் B.Com முடிச்ச பிறகும் இந்த CA படிப்புகள்ல சேர முடியும். இந்த படிப்புகளில் வந்து மொத்தம் இரண்டு வழியில நுழைவு இருக்கும். ஒன்று வந்து +2 முடித்த பிறகு சேர்வது, இன்னொன்று வந்து B.Com முடித்த மாணவர்கள், B.Com கிடையாதுங்க, பொதுவாகவே எந்த ஒரு பட்டப்படிப்பை படித்த மாணவரும் அவங்க வந்து இந்த CA CMA படிப்புகளை வந்து எடுத்து படிக்க முடியும். ஸோ இப்போ B.Com படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வணிகவியல் துறை சார்ந்த படிப்பை தான் பட்டப்படிப்பாக படிச்சுட்டு இருக்கிறாங்கன்றதுனால இந்த துறையில 55% மேலே மதிப்பெண் எடுத்தால் அவங்க இந்த CA படிப்பதற்கு ஒரு சிறு தளர்வு ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த CA உடைய முதல் நிலை இருக்கு இல்லையா, ஃபவுண்டேஷன், அதற்கான தேர்வுகளை வந்து எழுத வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்னா, B.Com படிப்புகளில் 55% மேலே மதிப்பெண்கள் எடுத்திருந்தா CAல ஃபவுண்டேஷன் எழுத வேண்டாம், இன்டர்மீடியட், ஆர்டிகல்ஷிப் ட்ரைனிங், ஃபைனல் அப்படின்ற நிலைகளை கடந்து இந்த படிப்பை வந்து அவங்க முடிச்சுக்கலாம். அடுத்ததா ஒருவேளை அறிவியல் துறை சார்ந்த மாணவர்கள், ஏன்னா இந்த CA படிப்புகள்லேயே இருக்கிற ஒரு சிறப்பு அம்சமே எந்த துறையில அவங்க 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலும் பரவாயில்ல, அல்லது எந்த துறையில அவங்களுடைய இளங்கலை படிப்பு முதுகலை படிப்பு படிச்சிருந்தாலும் இந்த CA படிப்புகளுக்கு அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வழங்கப்படுகிறது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா, அறிவியல் துறை சார்ந்த மாணவர்கள் BSc physics, chemistry, maths மாதிரியோ அல்லது BE மாதிரியான பட்டப்படிப்புகளை படித்த மாணவர்கள் கூட CA படிப்புகளை படிக்க முடியும். ஸோ அவங்க வந்து அந்த டிகிரியில 60% மேலே மதிப்பெண் எடுத்திருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த முதல் நிலையான ஃபவுண்டேஷனுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும். வணிகவியல் துறையில நீங்க இளங்கலை பட்டம் படிச்சிருந்தீங்கன்னா 55% மேல இருந்தா போதும். அல்லது அறிவியல் துறை சார்ந்த படிப்புகள்ல நீங்க இளங்கலை பட்டம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 60% மேல மதிப்பெண்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஃபவுண்டேஷனுக்கான எக்ஸம்ஷன் கிடைக்கும். நேரடியாக நீங்க இன்டர்மீடியட், ஆர்டிகல்ஷிப் ட்ரைனிங், ஃபைனல் படிச்சு CA படிப்புகளை தொடர முடியும்.